வணக்கம் தோழர்களே. எதுக்குடா சிரிக்கிற டேய்?
A few moments later.
வணக்கம் தோழர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு கண்டென்ட்டே இல்லை. கண்டென்ட் இல்லைன்னா விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க வேண்டியதானடா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்கிட்ட வேறு வேலையை பார்க்கறதுக்கு வேறு வேலையும் இல்லை. சோகமாக இருக்கணும்டா. அதனால தான் நம்ம சேனலில் இப்போ நிறைய ரீல்ஸ் ரியாக்ஷன் வீடியோவாக வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அது போட்டு எனக்கே ரொம்ப வெறுப்பாக இருக்குது. சரிடா அதுக்கு என்னடா பண்ண போகிற அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சரி இருக்கவே இருக்குது AI chatgpt பாட்டு இல்லை பாட்டு அப்படின்லாம் கண்டென்ட் இருக்குது, AI இருக்குது. அதுக்கிட்டே சரி நம்ம என்ன கண்டென்ட் எடுக்கலாம் சொல்லி கேட்டு அதையே ஒரு கண்டென்ட்டாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
ஆள் எப்படி சிரிக்கிறான் பாருங்க, பாத்தீங்களா? நம்ம அமிதாப் பச்சன் மாதிரி சிரிக்கிறான் பாருங்க.
Give me a random YO YouTube content idea. How about creating a 24 மணி நேர tech detox challenge? Tech detox சேலஞ்சா அப்படின்னா taking a break from tech. வெறும் 24 மணி நேரம் டிடாக்ஸ் பண்ணுறதுலாம் பெரிய விஷயமாடா? இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக எவனா எடுப்பானா? இதெல்லாம் ஒரு பெரிய கண்டென்ட் ஐடியான்னு கொடுக்குறான் பார்.
ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
யாரை மாதிரின்னு போடலாம், jk tamil மாதிரின்னு போட்டு பார்க்கலாம். jk Tamil like did you, முதல்ல did you know JK Tamil அப்படின்னு கேட்டு பார்ப்போம். முதல்ல did you know JK Tamil, தமிழ்னு எடுத்துட்டார். இப்போ போடுவான் என்ன ஆகுது? Yes, I am familiar with Tamil. If you want to communicate in Tamil, how can I assist? JK Tamil தெரியுமான்னா தமிழ் தெரியுமான்னு கேட்குற மாதிரி பேசுது இது. கேள்வி கரெக்டாக தானே கேட்டிருக்கேன், கரெக்டாக போடுவோம் திரும்ப. Did you KNO கொட்டேஷனில் போட்டு போடுவோம். jk Tamil YouTuber அப்படின்னு போடுவோம். YouTuber searching. Yes, JK Tamil refers to a popular YouTube named Tamil Selvan. வந்துச்சு. Give me a content like him. ஓகேவா? Give me a content like LIKE him. Use sarcasm and memes mimicking JK Tamil's troll format to keep the mood light and fun. என்னங்கய்யா எனக்கு ஒன்றுமே புரியல. இதை நம்பி ஒரு கண்டென்ட் எடுக்கலான்னு வந்தா இந்த மாதிரி புரியாத ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கு. இதை வச்சு நான் எப்பட்றா கண்டென்ட் எடுப்பேன்? கண்டென்ட் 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 வந்துடுச்சு. Give Me a content, give me a 5 content idea, give me a 5 கேட்டால் தான் இது ஒரு ரெண்டு ஒன்று ஆச்சு கரெக்டாக சொல்லும். 5 கண்டென்ட் ஐடியா லைக், இந்த வாட்டி jk tamil வேணாம், pewdiepie try பண்ணுவோம். pewdiepie spelling கரெக்டாக இருக்கா? Enter. Here is a 5 content idea inspired by PewDiePie's unique style, reacting to weird internet videos. அதை தான் ஏற்கனவே பண்ணிவிட்டு முடியாமல் உட்காந்துட்ருக்கேன். Playing strange indie gamers, indie, oh Hindi தான் அப்படி சொல்லுதோ ஹிந்தின்னு. PewDiePie often plays lesser known indie games, bring his humour and personality to experience. என்னோட பட்டன் ஐத்தினேக்குது, வெளியே வந்துருச்சு. ஓகே, ரெண்டாவது கேம் ஏற்கனவே பண்ணியாச்சு, தளபதி கேமு, அதுவும் வேணாம். மூணாவதாக என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Reviewing cringy memes from Reddit. ரெட்டிட்டா அப்படின்னா
மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா?
தெரியாத மாதிரியே நடிக்கிறான் பாரு. மீம்ஸ்லாம் ரெட்டிட்டில் வருமா என்ன?
அல்லாஹூ, இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா?
நான் நிறைய கொஸ்டின்லாம் கேட்டு தான் பார்த்துருக்கேன், கம்யூனிட்டிலாம் வச்சு. அதுவும் வேணாம், மீம்ஸ் ரிவ்யூ தானே, அதையும் பண்ணிட்டேன். அது அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். ட்ரையிங் அப்சர்டு லைஃப் ஹேக்ஸ் அப்படின்னா ஏய் என்னடா இது, யுனிக் யுனிக் யுனிக்குன்னு போட்டு பார்ப்போம். Give me unique 5 content idea like YouTuber PewDiePie, deep dive into conspiracy theories, AI art showdown, human versus AI creativity, rating cancel or cancel worthy. இது என்ன புதுசாக இருக்குது?
Please, you are dragging me to the wrong track. Please.
Exploring bizarre products from around the world. கண்டென்ட்டை கொடுக்குறதே தவிர எதனா புரியுற மாதிரி இருக்கா? இதை நம்பிலாம் வச்சுட்டு இருந்தேன்னா பொழப்பு ஓட்ட முடியாது. வேறு எதனா வெப்சைட் பார்ப்போம். ஏய் பாடுன்னு ஒன்று இருக்குல்ல, Bard, BARD, Bard is now Gemini. ஏதோ ஒரு கன்றாவி. எனக்கு தேவை ஆன்சர்ஸ்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
முதல்ல இதில் திரும்ப ஆரம்பிப்போம். இவங்கிட்ட கேட்போம், jk தமிழ்னா யார்? Did you know JK Tamil YouTuber? கொட்டேஷன்லாம் போட்டு ஆகணும் போல், இல்லைன்னா திரும்ப இதுவும் தமிழ் இல்லைன்னு கேட்கும் போல். கொட்டேஷன் எங்கடா இருக்குது? இதில் 250 ரூபா கீபோர்டில் இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? Yes, I am familiar with YouTube channel JK Tamil, it's popular. என்னடா அப்படியே இதில் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணுறான் இவன். இவனும் அதே தான் போல். சரி okay, same. Give me a unique content idea like JK Tamil YouTuber. Tamil language gaming let's play with a twist. Localise popular games, create original Tamil themed games. ஓ, நம்மளால் கேமிங் சேனல்னு நினச்சிட்டு இருக்கு. கேமிங் சேனல் தான் நம்மளால். Here are give me 5.
Give me 5 idea, 5 idea, idea ஐடியான்னு கேட்டு கடைசியில் இவங்களே கண்டென்ட் ஆக்கி இந்த வீடியோ முடிச்சிருவோம் போல இருக்கே. Create a Tamil language gaming, அதுதான் முதல்ல சொல்லிட்டு. Design Tamil language social experiment and pranks. ப்ராங்க்ஸ்லாம் வெளியில் போயெலாம் நான் எங்கே பண்ணுறது? Produce Tamil language education content with a fun twist. AIலாம் எப்பட்றா இதை வச்சு அடுத்து ஒரு கண்டென்ட் எடுக்கலான்னு பார்த்தா
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
உன் சௌகரிய புண்டைக்கு சொல்லுவா, வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா.
இந்த AI வச்சு ஒரு கண்டென்ட் ஐடியாவும் எடுக்க முடியாது போல். கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட், அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. திரும்பவும் ரீல்ஸ் ரியாக்ஷன் தான் பண்ணுவோம் போல். ஈஸியாக அழகாக எடுத்தோமா போட்டோமா போய்க்கினே இருக்கணும். சரி, ஓகே. உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JustJoy. Until then, good bye.